கலாரத்னா நடனப் பள்ளியின் பாரம்பரியத்தின் கலைப்பெரும் திருவிழா கொண்டாட்டம் சீசன் 1 ஜெத்தாவில் அரங்கேறியது. புகழ்பெற்ற நடன கலைஞர் ஸ்ரீதா அனில்குமார் மற்றும் அனில்குமார் மரக்கத் ஆகியோர் கடந்த 4 ஆண்டுகளாக ஜித்தா நகரில் நடனக்கலையில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை ஏற்படுத்தி இந்திய பாரம்பரிய நடனங்களின் மகத்துவத்தை உலக அரங்கில் பறைசாற்றி வருகிறார்கள். கடந்த 4 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளை பல வகையான நடனங்களில் பயிற்சி அளித்து இந்த நிகழ்வை ஒரு கண்கொள்ளா திருவிழாவாக மாற்றியுள்ளார்கள். மோகினியாட்டம், கதக், திருவாதிரை, ஒப்பனா திரைப்பட நடனங்கள், தாதியா என பல மொழிகளில் சங்கமம் பல்வேறு கண்கவர் நடனங்கள் மாணவர்களால் அளிக்கப்பட்டு பார்வையாளர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. திருமதி ஸ்ரீதா அனில்குமார் கலாரத்னா நடனப்பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர். சிறு வயதிலிருந்து நடனத்தில் பயணத்தை தொடங்கி இன்று வரை ஒரு வாழ்நாள் கலைஞராக விளங்கி வருகிறார். பள்ளி மற்றும் தொழில்முறை அளவில் பலவிதமான மேடை நடன அனுபவங்களை பெற்று முழுமையான அர்ப்பணிப்பு மற்றும் ஆழமான படைப்பாற்றல் கலந்த ஒரு தனித்துவமான நடன பாணியை உருவாக்கியுள்ளார். அவருடைய நடன முறைகள் மாணவர்களின் மனதையும் திசையையும் மாற்றி அவர்களின் ஆர்வத்தை அதிகப்படுத்துவது. அவரது வழிகாட்டுதலில் மாணவர்கள் நேரத்தையும் ஆர்வத்தையும் செலுத்தி பாரம்பரியம் மற்றும் சமகால நாட்டுப்புற மற்றும் திரைப்பட நடன பாணிகளில் தேர்ச்சியை பெற்றுள்ளார்கள். இந்த சிறப்பான விழா அதன் நிர்வாக அணியினர் அமீர் பரப்பனங்காடி, ரசாக் மம்புரம், ரஃபி, முஸ்தபா, ஹரி, தாஜ் மன்னார்காடு, ரீதா, பௌர்ணமி டீச்சர், அஜி டீச்சர், ஷைலஜா, லிசி ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்டு நடைபெற்றுள்ளது. திரு பேபி நீலாம்ரா சமூகத்தில் ஒரு மதிப்புமிக்க தலைவர். இந்நிகழ்வில் 2025ஆம் ஆண்டு 2026ஆம் ஆண்டுக்கான சவுதி இந்தியன் கால்பந்து ஃபெடரேஷன் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை நினைவு கூர்ந்து அன்பின் அடையாளமாக கௌரவிக்கப்பட்டார். முக்கிய விருந்தினர்களாக நிகழ்வில் திரு அஷ்ரப் ஷுக்கான், பாகிஸ்தானி பாடகர் திரு அத்னான், திரு அப்துல்லா முக்னி, ஊடகவியலாளர் திரு ஜாபர் அலி பாலக்கோடு, திரு சாதிக் அலி தவூர் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஜித்தா தமிழ் சங்கம் சார்பில் கலந்து கொண்ட திரு மூர்த்தி கூறியது, ஒவ்வொரு நடன கலைஞரும் தங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் ஒருங்கிணைப்புடன் மேடை முழுவதும் மின்ன வைத்தார். திரு அல் அமான் மேலும் கூறியது, இது ஒரு அற்புதமான திறமை மற்றும் கலாச்சார திருவிழா. ஒவ்வொரு நிகழ்வும் சிறந்த நடன வடிவமைப்பு, வண்ணமயமான ஆடை மற்றும் துல்லியமான ஒத்துழைப்பு மூலம் ஒரு சிறந்த அனுபவத்தை இந்த விழா வழங்கியது.